பாருங்க, அதே போடுங்க.
அடிக்கலாம்டா. போன பால் ஃபோர் பாரு, ஈஸியாக அடிக்கலாம். ஷாட்ரா டேய், ஷாட்ரா.
கேட்ச் கேட்ச்
கேட்ச் மிஸ் போ, இன்னொன்று போடா. கேட்ச் மிஸ்ரா போடா.
ஐயோ, வரைக்கும் போவே மாட்டேங்குது.
அவ்வளோதான்டா டேய், விட்றீங்கடா.
பேட்டிங் தான் வந்திருக்கலாமா?
ஸ்கோர் எவ்வளோ? ஆ பதினாலு ரெண்டு பதினாறு.
பதினோரு ரன் தான் இருக்கு, இன்னும் பதினோரு ரன் இருக்குண்ணா.
பதினோரு தான், ஈஸியாக எடுத்துடலாம். நீ ஹைட் ஏறினாலும் ஓடிக்க, டூ ஓடிக்க, அதெல்லாம் கேட்ச் ட்ராப் தான் ஆகும். ஷாட்ரா டேய், ஷாட்ரா, ஓடா போடா டேய், போங்கடா.
கேட்ச் கேட்ச்.
சிக்ஸா? ஷாட்ரா. இருபத்தி ரெண்டு ஸ்கோரு. அவ்வளோதான் அவ்வளோதான், கீழே ஏறு. கேப்டன் வெறும் நாலு ரன் தான்.
மூணு ஸ்லிப்பு.
போடுங்க கேப்டன், கமால் கேப்டன், முடியும் கேப்டன்.
எத்தனை ஸ்லிப்